அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு மெசேஜ் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்கன்னா, என்னன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு ஆயாவுக்கு ரொம்ப முடியல, இந்த மாதிரி படுத்த படுக்கையிலே டாய்லெட் போயிருக்குது, அப்புறம் பாத்ரூம் போயிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்கள போய் உடனடியாக போய் நம்ம போய் சந்திக்கிறோம். வாங்க நண்பர்களே. ஆயா, என்னம்மா ஆச்சு ஆயா?
அம்மா. அம்மா உடம்பு சரியில்லைம்மா எனக்கு. ஆமாம்மா.
எந்திரிங்க எந்திரிங்க. அம்மா, என்ன தெரியுதா?
சரியா தெரியலம்மா எனக்கு.
தெரியாதா? நல்லா பாருங்க. நான் தான் அன்னைக்கெல்லாம் உங்களுக்கு வந்து காசெல்லாம் கொடுத்தனே, 500 ரூபா. ரோஜா.
ஆ, கவனம் வந்துடுமா.
நல்லா இருக்கு.
ஆ, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கிறேம்மா.
உங்களுக்கு காசுலாம் கொடுத்துட்டு நீங்க வச்சுக்கோங்க வெத்தலை பாக்குக்குன்னு சொன்னேனே.
ஆ. ஆ.
சரிம்மா சரிம்மா. இப்போ எனக்கு ஒரு 2-3 பேர் வந்து சொன்னாங்க, ஒரே இடத்துல நீங்க பாத்ரூம் போறீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ.
உங்களுக்கு உடம்பு முடியலன்னு என்ன ஆச்சு உங்களுக்கு?
ஒன்றுக்கு தான் அதே போதுமா.
அப்படியே போதா?
அதே போதுமா. ஒன்றும் முடியல, மயக்கம் மயக்கம் மயக்கம், ஒன்றும் முடியலம்மா என்னால்.
ஆ, சாப்பிட்டீங்களா மதியானம்?
சாப்பிட்டேம்மா.
என்ன சாப்பிட்டீங்க?
சாப்பாடு தான்.
கொஞ்சோன்னு கொடுத்தாங்களா? சரி, இப்ப என்ன ஆச்சு உங்களுக்கு? என்ன வேணும் உங்களுக்கு?
எனக்கு ஒன்றுமே இல்லையாம்மா. பாரு, நான் நிரபராதியாக உட்காந்து கிடக்கிறேம்மா நான் தான்.
ஆ,
ஒன்றுமே இல்லை. எங்கன்னா போய் எதனா செய்யறதுக்கு இப்போ இல்லை, ஒன்றும் கிடையாதும்மா கையில்.
ஐயோ, இப்போ இது உள்ளாரையே இப்படியே போயிடுறீங்களா? பாத்ரூமு நடக்க முடியுதா உங்களுக்கு?
முடியலையே.
என்னங்க ஆயா இந்த மாதிரி?
ஒரு வீட்டாண்ட நான் ஊந்து தானே வந்தேன். இங்கே தான் நான்.
சரிம்மா சரிம்மா. சரி, நீங்க இங்க இருங்க.
ஆ,
நீங்க நைட்டி போடுவீங்களா?
போதும்மா.
சரி, நைட்டி எல்லாம் நம்ம துணியெல்லாம் வாங்கிட்டு வந்து உங்களுக்கு பேம்பஸ் மாதிரி போட்டுக்கிறீங்களா உள்ளார? பாத்ரூம் போச்சுன்னா இதுவா இருக்கும்.
ஆ, போதும்.
ஆ, போய் வாங்கிட்டு வரட்டுமா? இங்கேயே இருங்க, நான் போயிட்டு வந்துடுறேன் ஆயா, உங்களுக்கு எல்லாமே வாங்கிட்டு வரேன்.
நான் இருக்கேன். ஆ, சீக்கிரம்
அம்மா அங்கே இருங்க. ஆயா, இந்த வந்துட்டேன். ஆயா, இந்த வந்துட்டேன், எல்லாமே வாங்கிட்டேன்.
அம்மா. ஆ. ஆ.
ஆ இருங்க, அதை போய் நான் பக்கெட்ல தண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன்னா. ஆயா, இந்த வந்துட்டேன் வந்துட்டேன்.
அம்மா.
யாராவது இருக்காங்களா என்னன்னு தெரியலையே.
அப்பா, அந்த ஆயாவை கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறீங்களா? பாப்பா. இதோ இந்த ஆயா கொஞ்சம் பிடிக்கணும். கொஞ்சம் படுக்க வச்சிருங்களேன். ஆயா படுங்க, படுங்க, அப்படியே படுங்க, அப்படியே படுங்க, பொறுமையாக படுங்க. ம் ம் படுங்க, படுங்க. கை.
கால் கால்.
ஆ ஆ படுங்க. அப்படியே இருங்க, அப்படியே படுங்க. அண்ணா. எப்பா, கொஞ்சம் அப்படி நில்லுங்க, கிளியர் பண்ணிட்டு கொஞ்சம் கூப்பிட்றேன், வாங்க. வந்துருங்க ஆயா. ஏன் மேலே காலை போட்டுக்கோ. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. காலை நீட்டிக்கோ, நீட்டிக்கோ. ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை. இருங்க இருங்க, என்னை பிடிச்சிக்கோங்க. அப்படி தள்ளு கொஞ்சம் கொஞ்சம். ஆ இதோ இதோ வந்துட்டேன் வந்துட்டேன். தம்பி கொஞ்சம் வாப்பா, கொஞ்சம் ஆயா கொஞ்சம் பிடிப்பா. ம், உட்காந்துக்கிறீங்களா? என்னை பிடிச்சிக்கோங்க. ஆ, பிடிச்சி உக்காருங்க. ம், ட்ரெஸ்ஸை கட்டிடுவோமா? ட்ரெஸ்ஸை கட்டிடுவோமா?
எந்த ட்ரெஸ்ஸு?
இந்த ட்ரெஸ்ஸை கட்டிடலாம், வேறு நைட்டி போட்டுக்கலாம், சரியா? ஆ ஆ, அப்படியே தூக்கி பிடிச்சிக்கோங்க. ஆ, தூக்கி பிடிங்க, தூக்கி பிடிங்க. இந்த கையை மட்டும் காட்டுங்க, இந்த இதை விடுங்க. ஓகேவா? தூக்கிக்கோங்க அப்படியே. ம், இறங்கிக்க. கால் தூக்கிக்கோங்க, இந்த காலை தூக்கிக்கோ. தூக்கி எந்திரிங்க. ஆயா எல்லாம் மூஞ்ச காட்டுங்க, மூஞ்ச காட்டுங்க, மூஞ்ச காட்டுங்க. ம், காலை காட்டு. தம்பி கொஞ்சம் இப்படி வாப்பா. ஆயா அப்படி அக்கில் சேர்த்து இப்படி தூக்கி பிடிக்கணும். விடு, தூக்கி பிடிப்பா.
ஆயா, இப்போ பேம்பஸ் போட்டுருங்க. பாத்ரூம் இழுத்துட்டு போச்சுன்னா அதுலேயே இழுத்துக்கும். ஒரு 2 நாளுக்கு அப்புறம் நீங்களே வெளியே எடுத்து போட்டுருங்க, ஸ்மெல்லு வரும்.
சரிதாம்மா. சரிதாம்மா.
ஆ, சப்போஸ் யாரும் தெரிஞ்சவங்க கொடுத்தா மாட்டிக்க சொன்னால் மாட்டிக்கோங்க.
ஆ
அப்படி இல்லைன்னா இந்த பக்கம் நான் டெய்லி வருவேன்.
ஆ
வந்தேன்னா மாட்டி விடுறேன் 2 நாளைக்கு ஒரு முறை.
சரிதாயம்மா.
சரியா?
சரி.
பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க ஒரு ஓரமாக. ஆ, இன்னொரு நைட்டி இருக்குது இதில்.
சரிதாம்மா.
சரியா? ஆமாம், இதை மாற்றிட்டு இதை மாற்றி போட்டுக்கோங்க. சரியா? ஆயா டீ குடிக்கிறீங்களா? அப்புறமேட்டு வேணா குடிங்கன்னா. சரியா? ஆமாம், இருக்குது பை. ஆற்றி தரேன். இந்தாங்க, பார்த்து ஆற்றிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக குடிங்க. ஆ ஆயா, உங்களுக்கு வந்து எல்லா பொருளும் இந்த பாருங்க, ஒரு நைட்டி எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கேன், இதெல்லாம் கொடுத்துருக்குறேன்.
அம்மா. ஆ ஆ
பத்திரமா போட்டுக்கோங்க. முடியலன்னா நான் 2 நாளைக்கு ஒரு முறை இங்கே வருவேன், வந்து போட்டு விடுவேன். வந்து பார்த்து பத்திரமா இருங்க. உங்களுக்கு சந்தோஷமா?
சந்தோஷமா இருக்கு.
ஆ சரி, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. எந்த உதவியாக இருந்தாலும் எந்த நேரமாக இருந்தாலும் நான் வந்து உங்களுக்கு நான் செய்வேன். சரியா?
சரிதாயம்மா.
கவலைப்படாதீங்க, எந்த கவலைப்படாதீங்க. நான் வந்து வந்து அடிக்கடி உங்களை பார்த்துக்கிறேன். சரியா?
சரிதாயம்மா.
சரி, உங்களுக்கு இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, பிஸ்கெட்டு டெய்லி காலைல காலைல நைட்டு உங்களுக்கு பசி எடுக்கிற நேரம் பசி.
ம்
சரியா?
சரிதாம்மா.
ஆமாம், இந்த பாருங்க ரஸ்க்கு வேணுங்கும் போது சாப்பிட்டுக்கோங்க. சரியா? சரி, பார்த்து பத்திரமா இருங்க. இந்தாங்க, இது உள்ள போட்டுருங்க. கொடுங்க, அதெல்லாம் கொடுங்க. இது உள்ள ரொம்ப சந்தோஷமாயா?
ஆ நல்லா இருக்கணும்மா. நீங்கள்
நல்லா இருக்கும். சரிங்க சரிங்க ஐயா, நல்லா இருங்க.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம் ராஜாத்தி, நீ நல்லா இருக்கணும்.
சரிங்கம்மா, வரட்டுமா? பார்த்து பத்திரமா உடம்ப பார்த்துக்கோங்க. ஆயா போயிட்டு வரேன், பார்த்துக்கோ.
நாளைக்கு வந்துடுங்கம்மா.
கண்டிப்பாக வந்துடுறேம்மா, வந்துடுறேம்மா.
நாளைக்கு வந்து பார்த்துட்டு போங்கம்மா.
சரி, ஆ சரி.
போயிட்டு வாங்க.
யூடியூப் சேனல் அனைவருக்கும், என் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆல்ரெடி வந்து ஒரு ஆயாவுக்கு வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்குன்னு சிலர் பேர் வந்து எனக்கு கால் மூலியமாகவும் ஃபோன் மூலியமாகவும் எதிர்க்க பார்த்து சொல்லியிருக்காங்க. அவங்க அந்த ஆயா வந்து வேற யாரும் இல்லை, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 6000 ரூபாய் நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். 500 ரூபாய் 500 ரூபாய் எல்லாருக்கும். அதில் லாஸ்ட்டாக கொடுத்த ஒரு ஆயா வந்து அவங்களுக்கும் ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷன் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அவங்களுக்கு வந்து ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷன் என்னன்னு கேட்டிங்கன்னா, படுத்துக்கிட்டு யூரின் போயிட்டு அப்புறம் பாத்ரூம் போயிட்டு இதெல்லாம் நான் அவங்களுக்கு கிளியர் பண்ணி ஒரே புடவையே கட்டிகிட்டு இருக்கிறாங்க. அந்த புடவையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம நாள் மனிதநேயத்தோட என்ன பண்ணியிருக்கோன்னா ஒரு 2 நைட்டி வாங்கி கொடுத்துருக்குறோம். அப்புறம் பேப்பர்ஸ் வாங்கி கொடுத்துருக்குறோம். அவங்க சாப்பிடக்கூடிய பொருட்கள்லாம் வாங்கி வந்து கொடுத்துருக்கோம். அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, ரொம்ப ஹாப்பியாக ஆயிட்டாங்க. இனிமேல் அவங்க குணமாகணுன்ட்டு நம்ம எல்லாரும் கடவுள்கிட்ட வேண்டிப்போம். அதே மாதிரி நம்ம ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் தான் ஆயா இருக்காங்க. 2 நாளைக்கு ஒரு முறை நான் வந்து செக் பண்ணிப்பேன், பார்த்துப்பேன். மனித நேயத்தோடு இந்த உதவியை நம்ம வந்து அவங்களுக்கு பண்ணியிருக்கிறோம். ஆயா ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. என்னால் முடிஞ்ச ஒரு உதவியை நான் ஆயாக்கு பண்ணிகிட்ருக்கேன். மேலும் உங்கள் பகுதிகளில் யாராவது இப்படி இருந்தாங்கன்னா, இல்லை உங்களோட சொந்தக்காரவங்க, இல்லை உங்களோட நண்பர்கள், இல்லை உங்களுக்கு தெரியாத யாரும் இருந்தீங்கன்னா நம்மளோட சேனல் கீழே வந்து மென்ஷன் பண்ணுங்கள், ஃபோன் நம்பர் போடுங்க. கண்டிப்பாக நம்மளோட டீம் வந்து அவங்கள போய் அவங்களுக்கு தேவையான உதவியை அவங்களுக்கு நம்ம வந்து செய்வோம். Thirunangai Roja channel அவர்கள். மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோடை நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி Thirunangai ரோஜா. நன்றி, வணக்கம்.